Tube Tamil வணக்கம். நேட்டோவினுடைய செயலர் கூறியிருக்கும் கருத்து, ரஷ்யா எப்படி முன்னோக்கி வருகின்றதோ ஐரோப்பாவை நோக்கி, அதுபோல நேட்டோவும் ரஷ்யாவை எதிர்கொள்கின்ற திசையில் வேகமாக நகரத் தொடங்கிவிட்டது என்பது கடந்த இருபத்தி நான்கு மணி நேரங்களில் வெளியாகி இருக்கின்ற செய்திகளினுடைய முக்கிய கருப்பொருளாக இருக்கின்றது. நேட்டோவினுடைய செயலர் ஜென் ஸ்டோல்டன்பர்க் கூறுகின்ற பொழுது, உக்ரைன் தன்னுடைய சுய பாதுகாப்பை மேற்கொள்வது சரியானதுதான். அந்த சுய பாதுகாப்பிற்காக ரஷ்யாவினுடைய இராணுவ மையங்களையும் ஆயுத களஞ்சியங்களையும் அவை ரஷ்யாவிற்கு உள்ளே இருந்தாலும் அது பற்றி காரியமில்லை, தாக்குவதற்கு உக்ரைனுக்கு உரிமை உண்டு என்று கூறியிருக்கின்றார். இந்த கருத்தை இதற்கு முன்னர் நேட்டோ சொல்லியதே இல்லை. நேட்டோவினால் வழங்கப்பட்ட ஆயுதங்களும் அமெரிக்காவினால் வழங்கப்பட்ட ஆயுதங்களும் உக்ரைன் தன்னுடைய எல்லைக்குள் ரஷ்யா வரவிடாமல் தடுப்பதிலேயே தங்களுடைய ஆயுதங்களை பாவிக்க வேண்டுமே அல்லாமல் ரஷ்யாவினுடைய எல்லைக்கு உள்ளே செல்லக்கூடாது என்று நிபந்தனையுடன் வழங்கி வந்தார்கள். இப்பொழுது அந்த நிபந்தனை பின்வாங்கப்பட்டு கொண்டு வருகின்றது. பிரிட்டனினுடைய டேவிட் கெமரோன் இதே கருத்தை சொல்லியதன் பின்னர் இப்பொழுது நேட்டோ செயலர் கூறியிருக்கின்றார், உக்ரைன் தன்னை பாதுகாத்துக் கொள்ள சர்வதேச சட்டத்தில் இடம் இருக்கின்றது என்று அவர் கூறுகின்றார். ரஷ்யாவினுடைய ராணுவ இலக்குகளை தாக்குவது தவறில்லை என்றும் கூறுகின்றார். இதைவிட ஆபத்தான விடயம், பெல்ஜியம் நாடு முப்பது எஃப் பதினாறு போர் விமானங்களை உக்ரைனுக்கு வழங்குவதாக அறிவித்திருக்கின்றது. பெல்ஜியத்தினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் சற்று முன்னர் இந்த தகவலை வெளியிட்டிருக்கின்றார். பெல்ஜியத்தினுடைய பிரதமர் அலெக்சாண்டர் டி குரோவும் உக்ரைனிய அதிபர் வோலோடிமிர் செலன்ஸ்கியும் இருவரும் இந்த விவகாரத்தில் கையெழுத்திட்டிருக்கின்றார்கள் என்று அதன் பின்னர் இந்த தகவல் வெளியாகி இருக்கின்றது. எஃப் பதினாறு போர் விமானங்களை கொடுப்பதல்ல முக்கியம், அதைவிட முக்கியம் இதற்கான பணம் பெல்ஜியத்திற்கு வழங்கப்படுகின்றது. தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு மில்லியன் யூரோக்களை பெல்ஜியத்திற்கு வழங்கலாம் என்ற முடிவும் கைச்சாத்திடப்பட்டிருக்கின்றது. எங்கிருந்து வரப்போகின்றது பணம்? இதுதான் சிக்கலின் ஆணிவேராக இருக்கின்றது. ரஷ்யாவினுடைய மத்திய வங்கியினால் ஐரோப்பாவில் வைப்பு செய்யப்பட்ட பணத்தை இப்பொழுது பறிமுதல் செய்திருக்கின்றது ஐரோப்பா. அந்த பணத்திலிருந்தே பெல்ஜியம் நாட்டிற்கு தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு மில்லியன் யூரோக்கள் வழங்கப்பட போகின்றது. எனவே ரஷ்யாவிற்கு எஃப் பதினாறு போர் விமானத்தை வழங்குவது சினத்தையும் தன்னுடைய பணத்திலேயே அது வாங்கப்படுகின்றது என்பது இரட்டிப்பு சினத்தையும் ஏற்படுத்தும். முதலாவது எஃப் பதினாறு விமானம் இந்த ஆண்டு இறுதிக்குள் செல்லுகின்றது. முன்னரே வழங்க உடன்பட்டு இருந்தாலும் எத்தனை விமானங்கள் என்று பெல்ஜியம் கூறவில்லை. இப்பொழுது கூறியிருக்கின்றது முப்பது என்று. இதுபோல டென்மார்க், நோர்வே, ஹாலந்து போன்ற நாடுகளும் வழங்குவதற்கு முன் வந்திருக்கின்றன. எனவே இந்த பழைய விமானங்கள் இப்பொழுது உக்ரைனுக்கு ரஷ்ய பணத்தில் விற்பனையாவதாக வருகின்ற செய்தியானது ரஷ்யாவினுடைய அணு ஆயுத பாவனைக்கான நகர்வும் இதுவும் ஒன்றுக்கு ஒன்று எதிரெதிரானதாக இருக்கின்றது. இந்த விவகாரத்தை தணிக்க முடியாமல் இருக்கின்றது என்பது இதனுடைய மைய கருத்தாக இருக்கின்றது. இதில் அடுத்த பக்கமாக ஹொலண்ட் நாட்டினுடைய செயல், ஹொலண்ட் உக்ரைனுக்கு பேட்ரியாட்டிக் ஏவுகணைகளை வழங்குவதாக முடிவு செய்திருக்கின்றது. அதற்கான உதிரி பாகங்கள், அதற்கான ஏவுகணை குண்டுகள் அனைத்தையும் இணைத்து வழங்குவதாகவும் முதலில் ஒன்றும் மேலும் பல வழங்கப்பட இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இது ரஷ்யாவினுடைய ஏவுகணை தாக்குதல்களையும் ரஷ்ய விமான தாக்குதல்களையும் முறியடிப்பதற்கு பயன்படும் என்பது குறிப்பிடத்தக்கது. இதுபோல திங்களன்று ஸ்பானியா வந்த உக்ரைனிய அதிபர் வோலோடிமிர் செலன்ஸ்கி தமக்கு பேட்ரியாட்டிக் ஏவுகணைகளை தர வேண்டும் ஹொலண்ட் போல என்று கேட்டிருந்தார். ஸ்பானியா அதற்கு மறுத்துவிட்டது. ஆனால் ஏற்கனவே இருக்கின்ற பேட்ரியாட்டிக் ஏவுகணை எதிர்ப்பு பீரங்கிகளுக்கு பாவிப்பதற்கான ஏவுகணை குண்டுகள் இல்லை, அவற்றை தாங்கள் தருகின்றோம் என்று ஸ்பானியா கூறியிருக்கின்றது. இதற்கிடையில் ஐரோப்பிய ஒன்றிய நாடுகள் உக்ரைனிய படை வீரர்களுக்கு, அதாவது முன்னணி படை வீரர்களுக்கு படை பயிற்சி அளிக்கலாம் என்கின்ற உரையாடலை இன்று நடத்தி இருக்கின்றது. பயிற்றுவிப்பதற்காக செல்பவர்கள் உக்ரைன் செல்ல மாட்டார்கள் என்று இதுவரை கூறப்பட்டிருக்கின்றது. ஆனால் இருபத்தி ஆறு அங்கத்துவ நாடுகளும் உதவி செய்ய வேண்டும். இதற்கிடையில் பல்கேரியா நாடு உக்ரைனுக்கு செய்கின்ற உதவிகளை நிறுத்தி இருக்கின்ற காரணத்தினால் இணக்கப்பாடு ஒன்றை ஏற்படுத்துவதில் பெரும் பிரச்சனை வரும் என்றே எதிர்பார்க்கப்படுகின்றது. இதேவேளை ஆப்பிரிக்காவில் சீனா ரஷ்யாவினுடைய ஆதிக்கம் மெல்ல மெல்ல அதிகரித்து செல்லுகின்றது. ஆப்பிரிக்காவை ஐரோப்பா கோட்டை விட்டுவிட்டது என்று கடந்த வாரம் பல கட்டுரைகள் வெளியானதும் தெரிந்ததே. இப்பொழுது டென்மார்க் ஆப்பிரிக்கா நாடுகளுக்கு எழுநூற்றி ஐம்பத்தி ஐந்து மில்லியன் குரோனர்களை வழங்குகின்றது. பசுமை சக்திக்காகவும் நீர் மின்சாரத்திற்காகவும் வறுமை ஒழிப்பிற்காகவும். தன்சானியா மலாவிக்கு இடையே நீர் மின்சாரத்தை உருவாக்குகின்ற பணிகள் நடைபெறும். மேலும் ஒரு பகுதி வறுமை ஒழிப்பிற்கு பயன்படும். உலக பருவநிலை பாதுகாப்பு முதலீடாக இது செல்லுகின்றது. இந்த முதலீடு மின்சார உற்பத்திக்கு வழங்கப்பட்டாலும் கூட மின்சார உற்பத்திக்காக ஏற்படுத்தப்படுகின்ற தொழில்கள் இங்கு வேலையில்லா திண்டாட்டத்தை நீக்குவதற்கு உதவி செய்யும், வறுமையை ஒழிப்பதற்கும் உதவி செய்யும் என்கின்ற அடிப்படையில் இந்த நிதி ஆப்பிரிக்க மத்திய வங்கிக்கு செல்லுகின்றது. அதில் இருந்து ஆப்பிரிக்காவில் மிகவும் ஏழ்மைப்பட்ட நாடுகளுக்கு வழங்கப்படும். இது ஒரு வகையான நன்கொடையாகவே வழங்கப்படுகின்றது. ஆனால் இதை கடனாக வங்கிகள் வழங்கி இந்த பணத்தை பெருப்பிக்க வேண்டும் என்றும் ஆலோசனை வழங்கப்பட்டிருக்கின்றது. இப்பொழுது ஆப்பிரிக்கா கண்டத்தில் அறுநூறு மில்லியன் ஆப்பிரிக்கர்கள் மின்சாரம் இல்லாமல் வாழ்வதனால் அபிவிருத்தியும் முன்னேற்றமும் தடையாக இருக்கின்றது. மின்சாரம் இல்லாவிட்டால் இணையம் இருக்காது, இணையம் இல்லாவிட்டால் முன்னேற்றம் இருக்காது என்பதனால் இது முக்கியம் என்றும் கருதப்படுகின்றது. ஆப்பிரிக்க அபிவிருத்தி வங்கி இந்த பணத்தை பங்கிட்டு வழங்குவதோடு பணத்தை சிதைவடைய செய்து அதை பூச்சியமாக்கும் வேலையை செய்ய மாட்டாது என்கின்ற அடிப்படையில் இந்த உதவி சென்றடைகின்றது.
அமெரிக்காவில் கோடை காலத்தில் காடெரிவு வரும் என்று காத்திருக்க டொர்னேடோவும் புயலும் பெரும் சதுர தாக்கங்களை ஏற்படுத்தி இருபத்தி ஒரு பேர் மரணமடைந்திருக்கின்றார்கள். டொர்னேடோ புயல் காரணமாக இருபத்தி ஒரு பேர் மரணமடைந்திருக்கின்றார்கள். அமெரிக்காவின் ஆர்கன்சாஸ், டெக்சாஸ், கென்டக்கி, ஒக்லஹாமா ஆகிய இடங்களில் இதனுடைய ஆதிக்கம் அதிகமாக இருந்திருக்கின்றது. பல நூறு கட்டிடங்கள் சரிந்து விழுந்து விட்டன. இந்த சுற்று வட்டாரத்தில் முப்பது மில்லியன் வரையில் மக்கள் வாழ்கின்றார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் பேர் இருளில் கிடக்கின்றார்கள். சனிக்கிழமை சனிக்கிழமை எழுந்து வந்த மோசமான டொர்னேடோ காரணமாக நூறு பேர் படுகாயமடைந்தது தெரிந்தது. டொர்னேடோ எல்லாவற்றையும் பிடுங்கி வீசி மின்கம்பங்களையும் சுழற்றி வீசிய காரணத்தினால் நோய்வாய்ப்பட்டு நோய்வாய்ப்பட்டு ஒட்சிசன் சிலிண்டரில் சுவாசித்துக் கொண்டிருந்த ஒருவர் மின்சாரம் இல்லாததனால் எதுவுமே செயற்படாமல் அந்த இடத்திலேயே மரணம் அடைந்திருக்கின்றார். கடுமையான மழை, கடுமையான வெயில், கடுமையான டொர்னேடோ, மண் சரிவு என்று உலகம் முழுவதிலும் உலக போர் போல இயற்கையினுடைய போரும் ஆரம்பித்து விட்டது குறிப்பிடத்தக்கது. தொடர்ந்து குறிப்பிடத்தக்கது. தொடர்ந்து இணைந்திருங்கள். மேலும் பல சூடான செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன. நிமிடத்திற்கு நிமிடம் விவகாரங்கள் மாற்றமடைந்து கொண்டிருக்கின்றது. இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.